ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், உங்களது திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம், காதல் வாழ்க்கை என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதை கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை இந்த தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கண்டிப்பாக கடமைப்பட்டிருக்கிறேன் நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் thulam அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே அட் ஐஎம் meenam, அட் ஐஎம் kanni ராசி, அட் ஐஎம் viruchikam, இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளமார்ந்த இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுப நிகழ்ச்சிகளாக கொண்டாடக்கூடிய அனைவருக்குமே எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today forward friends. இன்றைய தினம் முதல் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா வாழ்க்கையில நிச்சயமாக நீங்கள் ஒரு மிகப்பெரிய உயரத்தை அடைய முடியுங்க. சித்தர்கள் வாக்கின்படி அந்த ரெண்டு விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. ஸோ முயற்சித்து பாருங்கள், இந்த ரெண்டு விஷயங்களும் உங்களால் பண்ண முடியுதா, ஃபாலோ பண்ண முடியுதான்ட்டு. அது குறித்த விஷயங்களை, கஷ்ட நஷ்டங்களை எங்கள் கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூன் மாதம் பதினொன்னாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் வைகாசி மாதம் இருபத்தி எட்டாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் மதியம் பன்னிரெண்டு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. அதன் பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் முழுமையாக நீங்கி விடுகிறது. அதன் பிறகு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் வருகிறாருங்க. எனவே ரொம்ப அவசியமான செலவுகள் அல்லது முக்கியமாக சில விஷயங்களை முடிவெடுக்கணும் அல்லது முக்கியமான சில வேலைகளை செய்யணும் அப்படின்னா நீங்கள் மதியம் ஒரு மணிக்கு மேலே நீங்கள் செய்யறது நல்லது நண்பர்களே. அனைத்து விதமான காரியங்களும் உங்களுக்கு வெற்றிகரமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் நீங்கள் உடலை வந்து முழு ரீசார்ஜ் பண்ணிக்கணும். அதுக்கு நீங்கள் தேவையான ஓய்வை கண்டிப்பாக எடுத்துக்கணுங்க. சோர்வு வந்து உங்க மனசுல குறுகிய மனப்பான்மை ஏற்படுத்திடுங்கிறதுனால முழுமையாக ஓய்வெடுத்து செயல்படுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான நன்மைகள் உண்டு. சில உடன் பிறந்தவர்கள் உங்ககிட்ட நிதி உதவி கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் அவங்களுக்கு உதவி செஞ்சு நீங்க வந்து பொருளாதார நெருக்கடியில சிக்கிக்க கூடாது. ஸோ நீங்க உங்களுக்கான பணத்தை வைத்துக்கொண்டு அதன் பிறகு தேவை பணம் எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா நீங்க நிதி உதவி யாருக்கும் நீங்கள் செய்யலாம் நண்பர்களே. பழைய பாக்கிகளை யாராவது வசூல் செய்ய சொல்லி கேட்குறாங்க அப்படின்னாலும் உங்களுக்கான செலவுக்கான பணத்தை நீங்கள் எடுத்து வைத்துக்கொண்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி மேனேஜ் பண்ணிக்கிறது நல்லது நண்பர்களே. குடும்ப உறுப்பினர்களுடைய நகைச்சுவையான இயல்பு காரணமாக இன்றைய தினம் உங்கள் வீட்டில் கலகலப்பான நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலரிடம் இந்த தொலைபேசி அழைப்பு இன்னைக்கு உங்களுக்கு வரும். எனவே காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு இனிமையானதாக மாறும் நண்பர்களே. பயணத்திற்கு இன்னைக்கு உகந்த நாள் அல்ல. எனவே பயணங்களை முடிந்த அளவுக்கு தவிர்த்து விடுவது நல்லது. இன்றைய தினம் மதியத்திற்கு மேல் சில முக்கியமான பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைத்தால் அதை நீங்கள் செய்யலாம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையானவர் உங்களை மிகச்சிறப்பாக புகழ்ந்து தள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே கா இன்றைய தினம் உங்களது இல்லற வாழ்க்கை மற்றும் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கை கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையின் மீது இன்னொரு முறை நீங்கள் காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. தோட்டக்கலை சம்பந்தமான சூழல் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சிகள் ஏற்படும் நண்பர்களே. நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை தோட்டக்கலை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு இருக்கிறது. இந்த தினம் யோசித்து செயல்படுங்க, அவசரப்படக்கூடாது, நிதானித்து செயல்படுங்க. மற்றவங்க பத்தின விமர்சனங்களை நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லது. யாருக்கிட்டையும் எந்த விதமான சூழ்நிலையிலும் நீங்கள் கேலி கிண்டல் செய்துவிட வேண்டாம். கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமா இருங்க. நண்பர்கள் மூலமாக சின்ன சின்ன மனக்கசப்புகள் ஏற்படலாம். இன்றைய தினம் எதிலும் அவசரத்தை காட்டக்கூடாதுங்க. பொறுமையாக நிதானித்து செயல்படுங்கள். இன்றைய தினம் வெற்றிகள் உண்டு. மதியத்திற்கு பிறகு முக்கியமான வேலைகளை நீங்க நீங்க ட்ரை பண்ணலாம். கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான பிரச்சனைகள்ல கவனமா இருந்தீங்கன்னா இன்னைக்கு சீராக அது நடைபெறும். மகிழ்ச்சியாக சில நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. வியாபாரம் மிகச்சிறப்பாக அமையும். பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அலுவலக பணியில் இருக்கிறவங்க இன்னைக்கு கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு உங்க பணிகளை மேற்கொள்வது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் அதன் மூலமாக கொஞ்சம் அலர்ட்டா இருக்கிறது மூலமாக சில சங்கடங்களை நீங்கள் தவிர்த்து விட முடியும். எனவே நீங்க உங்க வேலையில நீங்க பாட்டு பார்த்துக்கிட்டே இருக்காம உங்களை சுத்தி என்ன நடக்குதுங்கிறத புரிஞ்சு நீங்க வேலை பாருங்க. வெளியூர் பயணங்கள் மூலமாக அலைச்சல் ஏற்படலாம். எனவே பயணங்களை தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் சின்ன சின்ன விவாதங்கள் உங்களது சகோதர சகோதரிடம் ஏற்பட்டாலும் அது நீங்கிவிடும் என்பதனால் கவலைப்பட தேவையில்லை. மனசுல ஊக்கமா தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினங்க. கலை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல அனுபவங்கள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். சமுதாய பணிகள்ல நீங்க இன்னைக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போறது நல்லது. சொந்த பந்தங்கள், அண்டை வீட்டார் என அனைவரிடமும் அனுசரித்து போங்க. இன்னைக்கு சூப்பரான நாளாக அமையும். மதியத்திற்கு பிறகு அற்புதமான ஒரு நாளாக இருக்கக்கூடிய ஒரு சிறந்த நாள் இன்றைய தினங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் இன்னைக்கு என்ன கலர் யூஸ் பண்ண லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒயிட் கலர் மற்றும் சில்வர் கலர் ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. நண்பர்களே, நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் ஃபோர், நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்கள் யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இந்த தினம் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாங்க. அலுவலக பணிகளில் இன்னைக்கு ரொம்ப கவனமாக நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியம். அதன் மூலமாக உங்களுக்கு சில சங்கடங்களை தவிர்க்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் முடிந்த அளவுக்கு டிராவலை குறைச்சிக்கோங்க. சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு, கலைஞர்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம். இன்னைக்கு சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அண்டை வீட்டார் மற்றும் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவரிடமுமே நீங்க கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லது. வாக்குவாதங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். இன்னைக்கு மிகச்சிறந்த அனுபவங்கள் நிறைந்த நாளாக உங்களுக்கு அமைதி நண்பர்களே. அனுசரிச்சு போங்க, நிச்சயமாக வெற்றிகள் உண்டு. அட்ஜஸ்ட் பண்ணி போறது நல்லது. ஃபிளெக்சிபிளா இருக்கிறது நல்லது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு மனசுல மட்டும் நீங்க தளர்வை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. ஊக்கத்தோட உற்சாகத்தோட செயல்படணும், தன்னம்பிக்கையோட செயல்படணும். அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டு. சகோதர சகோதரிகளில சின்ன சின்ன விவாதங்கள் ஏற்படலாம். ஆனாலும் அது நீங்கி விடுங்க. உங்களது நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள், நெருக்கமானவர்கள் பற்றிய நல்ல ஒரு புரிதல், அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள் இன்றைய தினங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.